பொள்ளாச்சி பகுதியில் கொலை செய்யப்பட்ட அருந்ததியர் சமூக இளைஞர் அரவிந்த் வழக்கை பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரியும், இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இதர குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் ஜனநாயக உரிமைகளுக்கான கூட்டமைப்பினர் kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி பொள்ளாச்சி சூளேஸ்வரன்பட்டி பகுதியைச் சேர்ந்த அருந்ததியர் சமூக இளைஞர் அரவிந்த் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை தாங்கள் செய்ததாக ஃபைசல், விமல் என இருவர் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். ஆனால் காவல்துறையினர் இந்த வழக்கில் பல்வேறு உண்மைகளை மறைத்தும் திரித்தும் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளதாக ஜனநாயக உரிமைகளுக்கான கூட்டமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிந்தும் இந்த வழக்கை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யவில்லை என்றும் கொலை வழக்கில் இதர குற்றவாளிகளான பிரவீன்குமார், தமிழ்ச்செல்வன், குரு பிரசாத் ஆகியோரை குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கவில்லை என்றும் கூட்டமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கொலை நடந்த இடம் குறித்தும் காவல்துறை தவறான தகவலை பதிவு செய்துள்ளதாகவும் கொலை செய்யப்பட்டவரின் மனைவி ஹரிபுவனேஸ்வரியிடம் நிர்பந்தமாக கையொப்பம் பெற்றுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட மதுபான கடைகளை மூட வேண்டும் என்றும் ஜனநாயக உரிமைகளுக்கான கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னுடைய பெயர் வந்து மாரிமுத்து, நான் வழக்குரைஞருங்க. எங்களுடைய பகுதியில் கடந்த நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பொள்ளாச்சி பகுதியில் வந்து அருந்ததியர் சமூக இளைஞர் அரவிந்த் அவர்களின் கொடூர கொலையை வந்து வெறுமனாக கொலை வழக்காக மட்டும் பதிவு செய்து பொள்ளாச்சி நகர கிழக்கு காவல் நிலையத்தார் பதிவு செய்துள்ளனர். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் இருவரில் ஒருவர் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று தெரிந்துமே அந்த வழக்கை வந்து அவங்க பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடிகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யாமல் காவல்துறை வந்து திட்டமிட்டு காலம் தாழ்த்தி வருகின்றது. அதனோடு அந்த கொலை நடந்த இடம் சம்பவ இடமாக கூறப்படுகிற இடம் வந்து அந்த கோட்டூர் டு பொள்ளாச்சி சாலையில் உள்ள கோட்டூர் சோசியல் வெல்ஃபேர் கிளப் என்ற தனியார் மதுபான கடையில் நடந்த கொலையை வந்து திட்டமிட்டே வந்து அந்த கொலை நடந்த சம்பவ இடங்க இடத்தை வந்து வேறொரு இடமாக காட்டப்பட்டுள்ளது அந்த முதல் தவறுக்கு. அதையும் நாங்கள் எங்களுடைய ஜனநாயக உரிமைகள் உரிமைகளுக்கான கூட்டமைப்பு சார்பாக இங்கே மாவட்ட ஆட்சியிடம் மனு கொடுத்து அந்த சரியான புலன் விசாரணை செய்து இன்னும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று எங்களுடைய இந்த கூட்டமைப்பு சார்பாக இங்கே கேட்டுக்கொண்டு இந்த மனு அளித்துள்ளோம். மேலும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாருக்கு சரியான அரசு வழங்கக்கூடிய இழப்பீடை வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே போல அந்த மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக இங்கு கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழக்கு இந்த படுகொலை செய்யப்பட்ட அரவிந்தனுடைய செய்தியானது பத்திரிகை செய்தியை பார்த்து கொண்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் சூமோட்டோவாக அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு இங்கே மாவட்ட ஆட்சியிடம் வந்து சரி விசாரணை செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இதுல வந்து அந்த பார்னுடைய உரிமையாளர்கள் மற்றும் அதில் சம்பந்தப்பட்டுள்ள அரசியல்வாதிகளும் இருக்கா என்று எங்களுடைய சந்தேகம் இருக்கிறது. பர்டிகுலராக எங்கிட்ட வந்து இந்த இது சம்பந்தமா வந்து நாங்களும் விசாரணை போயிட்டு இருக்கிறோம் எங்கள் தரப்புலையுமே.
சரிங்களா? ஆளுங்கட்சி மற்றும் மற்ற மற்ற கட்சியை சார்ந்தவரும் இதில் இருக்கிறாங்கன்னா எங்களோட சந்தேகங்க.